மக்களே, எடப்பாளையத்தில் ஒரு தனி வீடு, ஒரு புது வீடு, ஒரு குடோனோடு சேர்ந்த வீடு, ஒரு நல்ல இன்கம் ப்ராப்பர்ட்டியோடு நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. அது வந்து சிஎம்டி அப்ரூவ்டோட புதுசாக ஒரு அட்டகாசமான ஒரு அட்மாஸ்பியரில் நம்ம ரெடில்ஸு இருந்து சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டரில் எடப்பாளையத்துக்கு வந்திருக்காங்க. மெயின் ஜங்ஷன் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரைட் எடுத்தால் ரெட்ஹில்ஸு, லெஃப்ட் எடுத்தால் திருவள்ளூர் போயிடலாம். இதுதாங்க ப்ராப்பர்ட்டி இருக்க வியூங்க. ப்ராப்பர்ட்டி இருக்க வியூக்கு ஃபுல்லாக வந்துட்டோம். எல்லாமே பிராடான பெரிய ரோடுகள். ஏரியா பாருங்கள். சிஎம்டி அப்ரூவ்டு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபுல்லாக காம்பவுண்ட் வால், 3 ஃபேஸ் சிபி. சென்னையில் இருந்து பக்கத்தில் ஒரு குடோனோட ஒரு கீழே வந்து ஒரு ஸ்டோரேஜோட வீடு தேடிட்டு இருந்திருப்பீங்க, ஒரு தனி வீடு தேடிட்டு இருந்திருப்பீங்க, ஒரு இன்கம் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கு ஒரு அருமையான அரிய வாய்ப்புங்க. தண்ணியும் சரி, அதே சமயம் ஒரு நல்ல காற்றோட்டமும் சரி, அதே சமயம் எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி தேங்காத ஏரியா. ஒரு அருமையான ஒரு அட்டகாசமான அட்மாஸ்பியரில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். ஃபுல்லாக வீடுகள் கட்டிட்டு வேகமாக உள்ளே வந்துட்டுருக்காங்க. இது வந்து ஸ்பேஸ் 2. ஸ்பேஸ் 2வில் ஒரு சில வீடுகள் உள்ளே வந்துருச்சு. ஸ்பேஸ் 1ல் பாருங்களேன் எவ்வளோ வீடுகள் இருக்குதுன்னு. இந்த ரைட்டு லெஃப்ட்டில் பாருங்கள் எவ்வளோ வீடுகள் கட்டிட்டாங்கன்னு. நம்மளுக்கு ஸ்பேஸ் 2 வீடுகள் கட்டிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. ரைட்லேயும் லெஃப்ட்லேயும் பாருங்கள் ஏகப்பட்ட வீடுகள் உள்ளே வந்துருச்சுங்க. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டு பக்காவாக செக்யூரிட்டி சேஃப்டியோட ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறையா வீடியோக்கள் உங்களுக்காக தேடி தேடி கொடுத்துட்ருக்குறோம். வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். மக்களே, கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. இதுதான் ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள். ஃபஸ்ட்டு சுற்றியில் என்னென்ன வீடுகள் இருக்குதுன்னு அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்துருங்க. பக்கத்தில் எவ்வளோ வீடுகள் இருக்குதுன்னு பாருங்கள். ஃபுல்லாக பக்காவாக ஃபேவர் பிளாக் ரோடெலாம் போட்டு சூப்பராக அட்டகாசமாக செம்மண் பூமி, தண்ணி அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா சுற்றுப்புற சூழலும் சரி, நல்லா காத்தோட்டம் இருக்கும். ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள். 1050 சதுரடி லேண்ட் ஏரியா, 2100 சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவோட சும்மா அட்டகாசமாக ஓன் யூஸுக்காக கட்டப்பட்ட பில்டிங்கு. ஒரு சுய தேவைக்காக விற்கிறாங்க. வாங்க உள்ளே பார்த்துருவோம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குடோன் ஏரியாவாக விட்டுருக்காங்க. அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கீழே பெரிய ஸ்டோரேஜ் ஏரியாவும் வச்சுக்கலாம், நம்ம குடோனாகவும் வச்சுக்கலாம், இல்லை பார்ட்டிஷன் பண்ணி நம்ம தேவைப்பட்டால் வீடாகவும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். பேஸ்மெண்ட்டை ஹைட்டோட சூப்பராக பண்ணியிருக்காங்க. கீழே வந்து நம்ம குடோன் யூஸுக்கு இல்லை சொந்தமாக வந்து ஒரு சின்னதாக ஒரு குடோன் மாதிரி தேடிட்டு இருப்பாங்க, வாடகைக்கும் விடலாம், சொந்த யூஸும் பண்ணலாம். இல்லை பார்ட்டிஷன் பண்ணி நம்ம மறுபடியும் வீடாகவும் கூட நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். ஒரு மல்டி பர்பஸில் கீழே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பக்கா சிஎம்டி அப்ரூவ்டு டைட்டில் கிளியர் ப்ராஜெக்ட்டுங்க. ரொம்ப ரேட்டு ரீசனான ரேட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கைப்பிடிலாம் ஸ்டீல்லெஸ் ஸ்டீலில் பண்ணியிருக்காங்க. நல்ல வென்டிலேஷனுக்காக செட் பேக் கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ராப்பரான பில்டர்கிட்ட இன்ஜினியர்கிட்ட கொடுத்து கட்டப்பட்ட பில்டிங் இது. ஓன் யூஸுக்காக கட்டப்பட்டது, ஒரு சுய தேவைக்காக அப்படியே கொடுக்குறாங்க. 1 இயர் பில்டிங் இது. பாருங்கள், நல்லா டீ குட்லான ஒரு அழகான ஃப்ரண்ட்டு டோரு. உள்ளே வந்து நல்லா பிரம்மாண்டமான பெரிய ஹாலுங்க. பகலில் எவ்வளோ வெளிச்சம் இருக்குது பாருங்கள். வீடே யூஸே பண்ணாத வீடுங்க. ஒரு அர்ஜென்ட்டுக்காக கொடுக்குறாங்க. புது வீடு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். டபுள் பெட்ரூம், ஹால், கிச்சன், ஒரு சின்ன சிட் அவுட் ஏரியாவோட பால்கனியோட இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்காங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. இதில் பால்கனி வந்துடும். ரொம்ப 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 ரீசனான ரேட்டில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, சிட்டிக்கு பக்கத்தில். அதுவும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்கெலாம் ரெடி பண்ணியிருக்காங்க. பார்க் ஏரியா லேண்டு விட்டுருக்காங்க. அதனால் உங்களுக்கு பார்க்கும் வந்து ஃப்யூச்சரில் வந்து ரெடி ஆயிரும். ஒரு அழகான அட்டகாசமான ஏரியாவில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. பார்த்து பார்த்து சொந்த யூஸுக்காக செதுக்கியிருக்காங்க. ஒரு சுய தேவைக்காக கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூமு. இது பக்கத்தில் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. வெஸ்டர்னும் இருக்குது, இந்தியன் ஸ்டைலில் இருக்குதுங்க. உடனே நம்ம ரெடி டு ஆக்குபைடில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா மொத்த விலை 62 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ஸ்லைடிங் நெகோசியபிள் இருக்கும். இன்றைக்கி இந்த வீடை நீங்கள் கட்டணும்னு நினச்சாலும் குறைஞ்சபட்சம் 2000 சதுரடி நீங்கள் கட்டணும்னா 50 லட்ச ரூபா இல்லாமல் நீங்கள் கட்ட முடியாதுங்க. உங்களுக்கு லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சதுரடி வந்து 1800 ரூபாயிலேருந்து 1900 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குது. வாங்குற போதே ஒரு 10 to 15 லட்ச ரூபா லாபத்தில் தான் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா உங்களுக்கு ஏதாச்சும் தகவல் தேவைப்பட்டால் திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பாருங்க, அக்கம் பக்கத்தில் எவ்வளோ வீடுகள் இருக்குதுன்னு பாருங்கள். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி வாங்குற போதே ஒரு நல்ல அட்மாஸ்பியரில் நல்ல ரேட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குகிறோம். நல்லா பக்காவாக ஹெட்ரூம்லாம் போட்டு எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி வராத மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. நான் உங்கள் ஜாகிர், என்றும் அன்புடன் CSK real estate. நன்றி.